ஏய் குட்டியம்மா மகளே, இங்கே வர்றி, இங்கே வருத்தா என்ன பண்ணுற? வரைக்கும் வர மயன் கூட இருந்தா இங்கே வர, இங்கே இருந்தா இருந்தா இங்கிட்டு வா. அங்கிட்டு போகக்கூடாது, ஊற்று ஊற்று, அங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. எங்கே இருக்கா உங்கள் அம்மா? அம்மா எங்கே இருக்கா? ம் ம் இருக்கு ஒரு குட்டியம்மா. குட்டியம்மா அவங்க அம்மா அங்கே இருக்கு. குட்டியம்மா, குட்டியம்மா கூப்பிட்றா அவர். ஓ, அவங்க அம்மா கூட நல்லா வளர்ந்துட்டா. முன்ன விட நல்லா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டா. தண்ணி கிண்ணி நல்லா ஏற குடிச்சிருந்தேன். இப்போ உள்ள கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. குட்டியம்மா பரவாயில்ல, என்கிட்ட நல்லா காப்பாற்றிட்டா. காதை பாரு, என் காதை ஆத்தையும் முட்டி விடுவா. இவங்க உனக்கு பாட்டி, இவளும் பாட்டி வேணும். உன் பாட்டி இந்த இருக்கா பாரு. ஸ்கைபால் தான் உன் பாட்டி, கொள்ளு பாட்டி. இங்கே வர்றி ஸ்கைபாலே, முட்டி விடுவா. அத்தே முட்டாள முட்டி விடுவா. வரையா மச்சலுக்க, நீ வர்றியா? வர்றியா? பார்க்குற வரட்ட சொல்லி இப்படி வாடி போக முடியாது. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம மக்காச்சோள காட்டுக்கு போகிறோம். அதுவும் நம்ம காட்டுக்கு போகிறோம். ஏன்னா நம்ம மக்காச்சோள காடு பாதி காடு அழிஞ்சு போச்சு. சரி வாங்க, நாங்கள் பேசிக்கிட்டே நடப்போம், கடகடன்னு ஆரம்பிப்போம். தனியாக குடி, தனியாக குடி, தனியாக குடிச்சிட்டு போவோம். இன்றைக்கி வேறு இடத்துக்கு போக போகிறோங்க. உங்களுக்கு தெரியுதா, தூரத்தில் கம்பு அறுத்து எல்லாம் மிஷினில் போட்டு அரைச்சிக்கிருக்காங்க. ஏன்னா இந்த மழைக்காலம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாமே செஞ்சாதான். ஆனால் நம்ம மக்காச்சோளம் பாதி அழிஞ்சு போச்சு, பாதி தான் கொஞ்சம் இது இருக்குது, இருக்கிறது தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. கைப்பாலே ஓடாத, நீயும் குட்டியுமா நண்டு எல்லாம் ஓட வைக்க போகிறாங்க. நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம், எங்கெங்கே போகிறாங்களோ. நான் நல்லா மக்காச்சோளம் போட்டு போட்டால் திங்க போகிறேன். ஏ குட்டியம்மா வா, அங்கிட்டு ஓடியா. ஏறு ஏறு ஏறு, ஓடி ஓடி ஓடி, ஏறுங்க ஏறுங்க ஏறு. டைனோசர் எங்கே ஏறு? திரும்ப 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 கிட்ட கிட்ட ஓடியா ஓடியா, வா வா, ஓடு ஓடு ஓடு, ஓடியா திரிசா வா வா, ஓடா ஓடா, ஓடிட்டாயா ஓடிட்டாயா, ஓடிட்டாளுங்க ஓடிட்டாளுங்க. அத்தி வந்துட்டு ஓரு அலச போகிறாளுங்க, எங்கெங்கே திசைக்கு ஓட போகிறாளுங்க. ஏ ஓடியா வாடா வாடா வாடா. இந்த ரெண்டு கூண்டில், இந்த கூண்டில் கொஞ்சம் கூண்டு இருந்துச்சு, இதில் கொஞ்சம் இருந்துச்சு, மீதியெல்லாம் அடித்து காலி பண்ணிருச்சுங்க பண்ணி. அவங்கள தான் தண்ணியெல்லாம் பாதி செத்து போச்சு, மீதி பன்றிகளை வந்து உழப்பி தள்ளிடுச்சு. நம்மளும் முடிஞ்சாலும் காப்பாற்றி பார்த்தோம், அதுக்கு மேலே காப்பாற்ற முடியல. அதனால தான் நான் ஆடை விட்டு மாடு மேய்க்க வேண்டியதான். ஏன்னா பிறக்கிறத பிறக்காச்சு, இந்த வட்டம் லாஸு. அங்கிட்டு ஒரு ரெண்டு குண்டு இருக்குது, அதில் தான் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அதுலேயும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு குண்டு அடிச்சிச்சு. இந்த வட்டம் வெயில் காலத்துக்கு அது கொஞ்சம் தண்ணி இல்லாமல் போச்சுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா சரியான மழை, சரியான மழையாக போச்சு. லேட்டாக பெஞ்சிருச்சு. சித்திரை கடைசியில் மழை பெஞ்சனால மாசி பொங்கல் எதுவுமே இல்லை. மாசி பொங்கல் அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே கருகி போச்சு. முடிஞ்ச அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த வட்டம் இவங்க வந்தது வந்து போட்டோம் போட்டோம். நம்ம ஆட்டுக்காக தான் அந்த தோட்டத்தையே பார்த்துக்கிருக்கோம். இளங்குட்டிகளுக்காக தான் அந்த 2-3 வெளி மசால் போட்டிருக்கேன். நல்லா வளர்ந்துருச்சு. அந்த மழை பெஞ்சு அதுக்கும் நல்லா போதும். ஏதோ இளங்குட்டிகளுக்கு மேய்ச்சலாக காலத்துக்கு போட்டேன். அப்பப்போ கொஞ்சம் அறுத்து அறுத்து போடுவேன். பெரிய ஆடுகளுக்கும் லைட்டாக போடுவேன். இப்போதைக்கு மேட்சை கம்மாவில் வந்ததுனால அதுவே கொஞ்சம் அது கொஞ்சம் இது கொஞ்சம் சமாளிச்சு சமாளிச்சு ஓட்டிக்கிருக்கோம். நம்ம காட்டில் வெள்ளாட்டுக்கு மேயிற அளவுக்கு குழக்கம்பு இல்லை, அதனால தான் இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாங்க. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்குள்ளே கிடமாடு செம்பரி ஆடு எல்லாத்தையும் உள்ளே விட்டு மேய்ச்சிடணும். ஏன்னா மேய்ச்ச தாங்க இருக்கிற பழைய புல் விதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். புழு கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்த தடவை வெள்ளாமை பண்ணும்போது. இந்த தடவை ஏகப்பட்ட பண்ணி தான் வந்து அடித்து காலி பண்ணுதுங்க. பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கம்மா ஓத்தலை தோட இருந்தால் கஷ்டம் தாங்க, ரொம்ப தள்ளி கொடுக்க முடியாது. மைக்கிலே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அடிச்சிட்டாங்க பண்ணி பசங்க அடிச்சிட்டாங்க, சண்டை வர்றேன் பாரு, பார்க்குறேன் பாரு, ஒன்றும் இல்லை இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, வாரு உடைக்கிறான் ஏதாவது இருக்காண்டு. அவன் கெடா கெடா கூட நம்ம கூட ஒன்று ஒன்று பிறக்கி பிறக்கி கீழே இறக்கி தின்ட்டான். நல்லா நிறையா இருந்துச்சு. புள்ள தின்றியா தின்டா, ரெண்டு நடுக்கல புள்ள. இந்தா இந்தா பழம் இந்தா இந்தா தின்னு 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 கிடச்சி தின்னு தின்னு, கீழே விடாம தின்னு, கீழே விடாம கீழே ஓட்டியா. இந்தா இதையும் அடிச்சு சீக்கிரம் தின்று. இந்தா தூக்கி பாட்டி நீ தின்றா, இந்தா திம்பியாடா தின்னு, கடி கடி அடி தின்னு. என்ன அப்படி அதானே வார்த்தை. என்னைக்கு மேய சொல்லுமா அந்த பக்கம் மேய மாட்டீங்க, மேயெல்லாம் எந்த பக்கம் வேணாடா அங்கிட்ட தம்பிங்க ஒரு வாழையை காலி பண்ணுறாங்க. அத்தை குடி குடி து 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 ஓகே வார வார வாழையை காலி பண்ணிட்டீங்களா? சந்தோஷம் தானே உங்களுக்கு? அப்படி தானே விட்டீங்களா வராதிங்க. எப்போ மேய சொல்லும்போது மேய மாட்டேங்க. அவன் இன்னைக்கு வம்பா உன்னைக்கு இன்னைக்கு வாரு எங்கே நின்றுக்கிட்டு வரு. ஏய் அது கெடாடா, புருவர் நினச்சி வரட்டேன் பாரு, அது கெடாடா, கெடா இதுன்னு தெரியாமல் இருக்கான். ஏய் நீ எங்கே வரீங்க? அட பாவிகளா, எங்கேருந்து எங்கே வந்துட்டீங்க? நல்லா மேய்விங்கன்னு பார்த்தேன், மக்காச்சோளம் வேணான்ட்டாங்க. ரெண்டு மக்காச்சோளத்தை திண்டா தானே. பார்த்தீங்களா எப்படி மிச்சம் பண்ணி எப்படி கடிச்சு வச்சிருக்கு. இவ்வளோதான் மிஞ்சிச்சு. இந்த குண்டுலேயே இந்த ரெண்டு குண்டுலேயே அடித்து காலி பண்ணிருச்சுங்க நல்லா பண்ணி. அவ்வளோதான் இருக்கிற ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு தான் பெருக்கி ஆடு திண்டுக்கு இருக்காங்க. விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நட்டம் வருங்க, இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும். இல்லை என்னை பொறுத்தளவுக்கு விவசாயம் வந்து லாபம் நட்டம் வரும். காரணம் என்னென்னா சரியான மழை தண்ணி இருக்காது, கிணத்துல தண்ணி இருக்காது. இப்போ நமக்கு ரெண்டுமே நடந்துருச்சு. கிணத்துல தண்ணி இல்லை, மழை தண்ணி சரியாக பெய்யாமல் போயிடுச்சு 2 மாதமாக சம்மர் டயத்தில். அதனால் ரொம்ப கருகி போயிடுச்சு. வெயிலுக்கு தாங்காதுங்க எந்த ஒரு வெள்ளாமையும். வெயில் முக்கால்வாசி தண்ணி ஒரு மழையாவது பெஞ்சாதான், மே மழைன்னுவாங்க, மே மழை பெஞ்சாதான் கொஞ்சமாக தள்ளி கொடுக்கும் எந்த ஒரு விவசாயம் பண்ணும்போது. அதனால் அதெல்லாம் ஏகப்பட்ட நட்டம் வரும். இது போன வட்டத்துக்கு போன வட்டம் வரல, அதுக்கு முந்தின வட்டம் அப்படி தான் வந்துருச்சு. ஒரு தடவை பருத்தி போட்டிருந்தோம், நல்லா வளர்ந்துருச்சுங்க. மணக்காட்டு பருத்தி கணக்கா நல்லா பருத்தி வளைஞ்சு சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. அந்த டயத்துல மழை இல்லாமல் அப்படியே போச்சுங்க. மழை பெஞ்சாதாங்க லாய்க்கு. அவ்வளோதாங்க. ரெண்டு கடிச்சாங்க, ரெண்டு மூணு மக்காச்சோளம் அந்த மிஞ்ச மிஞ்ச கடிச்சு திண்டாங்க மாட்டாங்க. இவங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா பச்சையை பார்த்துட்டா அந்த காஞ்ச பழம் திங்க மாட்டாங்க வெள்ளாடு. இவங்களுக்கு அம்மா தான் லாய்க்கி. இந்த சிகப்பு சோளம் எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு நம்ம மொதல் இதில் வந்து மேய்க்கும் போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இது நம்மது கிடையாது, பக்கத்தோட்டத்துக்காரங்க. இது கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இது சீக்கிரம் வளர்ந்துரும், 3 மாதத்துக்குள்ளே இதெல்லாம் சீக்கிரம் விளையிறது. இந்த இதெல்லாம் எவ்வளோ போகுதுன்னு தெரியல ரேட்டு. இப்போதைக்கு இரும்பு சோளம் சிகப்பு சோளம் எவ்வளோன்னு தெரில. நம்ம தலை தோட தான் இந்த தோட, இவங்க தோட்டம். தலை ஒருத்தன் தான் இருக்கான். கூட 3 பேர் இருந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் சிங்கிளாக இருக்கான். மொத்தம் 3 கடை இருந்துச்சு, எல்லாமே கோயிலுக்கு வெட்டிட்டாங்க. இது ஒருத்தன் மட்டும் கடைசியில் தனியாக திரிஞ்சுக்கிருக்கேன். இவன் வாடி திரிஞ்சுட்டேன். ஒருத்தனுக்கு தான் ஏகப்பட்ட அந்த சீமை புல் அந்த பக்கம் போட்டிருக்காங்க தனியாக. சிஞ்சுப்பா அவனுக்கு மட்டும் இருக்குது. யார் அது கிணத்துக்குள்ளே போய்க்கிருக்கு? நண்டு நண்டு பிள்ளை ஆத்தே ஆத்தே கருவச்சு போனேன். ஆத்தே தண்ணிலே ஏய் கச்சா போனேன். அடிச்சிங்கன்னா டைவ் ஆகும். தண்ணி நிறையா கிடக்கு, நல்லா நீச்சல் பழகலாம், அது தூக்கிடலாம். கஷ்டம் தான் தூக்குறது, அந்த பக்கம் வச்சு தூக்கணும் பையன் இல்லைங்க. பார்த்துக்க, விழுந்தீங்கன்னா இப்படி தான் நீச்சல் அடிக்கணும். கச்சா உன் மோனை சொல்லி வையம்மா. அதே விழுந்துடாரா. நம்ம தெனாவிட்டே, நான் தெனாவிட்டே நேற்று அடித்த டைவு சரியான டைவு அடிச்சுக்கிறிக்கே கம்பாக்குள்ளே.
இந்த ஆள் பயமாக போச்சு. ஆனால் ஒன்றும் செய்யலை. பயவில் பிரண்டுறான், பிரண்டக்கூடாது ஆடு நரசனை. ஆனால் பிரண்டாம தான் இருந்துச்சு, ஒன்றும் செய்யலை. டைனோசரு அவ கூட காலை ஊண்டி எழுந்திரிச்சா நேற்று முந்தா நேற்று. இப்போ அப்படி இல்லை. ஓ டவுனு கீழே விழுந்துருக்கா. ஆமாம் கணக்கா. ஆ இந்த தெனா விட்டே வயசான காலத்தில் எதுவும் ரிஸ்க் எடுக்காதுன்னு கேட்குறியா? நல்ல தண்ணி நல்லா குடிங்க குடிங்க. நல்லா கிணத்து தண்ணி, குளு Guluvu தண்ணிங்க. நல்லா சில்லுன்னு இருக்கும். பசங்க 3 பேருக்கு பரவாயில்ல, என்கிட்ட பார்த்துட்டாங்க. பயப்புள்ள சின்ன வளர்ச்சி மக தான். அதில் என்கிட்ட தண்ணியை பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சி விட்றா. கிணத்து தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆடு மாடுக்கெல்லாம் கிணத்து தண்ணிலாம் எப்பயோ ரிஸ்க்கு. ஒரு கிணத்துக்குள்ளே இறங்கி வாரு என்ன விட்றாங்க ஒரு இறங்கி. யார் நம்ம நண்டு மக்கா ஸ்கைஃபால் மகா எல்லாம் தான். கிணத்துக்குள்ளே மட்டும் பார்த்து நில்லுங்கடே வலிக்கிறாம. நான் குடிச்சிங்களா? குடிச்சாடா கச்சாமானே. இப்படி நல்லா இருக்குது பாருங்க. ஜில்லுன்னு இருங்க அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. இந்த இரட்டை சிலை இரட்டை சிலை எங்கே வந்துருக்கா ஒரு கொம்பு காலில். உய் ஏய் ஆத்தே ஏய் கச்சாமலை ஆத்தே ஆத்தே கொம்பு காலில் நிற்காதடி. நீ தாண்டி இங்கிட்டு வாடி வாடி வாடி. இப்போ தான் சொன்னேன், சொல்லிட்டு வர்றவங்களே மேலே ஏறி நின்றுக்காத்தியா? மேலே ஏறி கீழத்தை பார்க்காம நிற்க மாட்டாள். உயரம் ஏறி வெள்ளாடு நிறுவிக்கிறாங்களே. வாழை இலைய திங்கிறாங்களப்பா. வாழை இலைய நல்லா திம்பாங்க பசங்க. வாழை இலை கொடுத்தா திம்பா. இந்திரா திம்பிங்களாடா வாழை இலையா? அரை திங்கிறா. தண்ணி குடிக்கிறியா? குடிச்சிக்க நல்லா. இந்த இரட்டை சொல்லி வாழை திம்பியா திம்பியா? டைனோஸ் எங்கே நம்ம டைனோசரு தெனாவட்டு நுடி இந்தா தேக்க திண்டுக்கு இருக்கா. இந்தா இந்தா வாழை இலை இந்தா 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 தின்னுங்க தின்னு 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 தின்னுங்க. அப்படி நல்லா தின்னுங்க. அதை பார்த்து தின்றாங்க. ஓ தண்ணியை குடி ஓடியா பா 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 ஓடியா. இந்தா இந்தா தண்ணி வேணுமா? ஓடி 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 ஓடி. அதிசயமாக இருக்குது. வெயில் அடித்தா எப்பயும் நிற்பாங்க. இன்றைக்கி என்னமோ நல்லா மேய்கிறாங்க. அதிசயமாக இருக்குது. ஆனால் மேயிருக்கு புல் இல்லைங்க. வெள்ளாடுக்கு அந்த அளவுக்கு குழக்கம் இல்லை. சும்மா அந்த அந்த பயிரை ராவுறாங்க, சோள பயிரை. இன்னும் அவங்கள போய் கம்மாக்குள்ளே போய் பச்சை காட்டணுங்க. ஏன்னா நரசனை குட்டி இதுலேயும் நிப்பாட்டோம்னா ரொம்ப தப்பு. வவுறு ஊதி போகும். கம்மாக்குள்ளே கொண்டு போவோம். அப்படியா வாடி ஸ்கைபால் மகளே விட்டு போகிறோம். வா ஸ்கைபால் போவோம். நீங்கள் நின்று பொழுது போப்பது போய் அங்கிட்டு ரெண்டு போய் பச்சை கம்மாக்குள்ளே போய் பச்சையை கடிங்க. ஓடு ஓடு ஒரு ஆள் ஓடு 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 ஓடியா ஓடியா வா வா ஓடியா ஓடியா. நல்லா கம்மாக்குள்ளேயே பச்சையை பார்த்துட்டாங்களா இவங்கெல்லாம்? மக்காச்சோள காட்டுக்குள்ளே நிற்பாங்களா அவங்க? இந்த பச்சையை பார்த்துட்டேன். எனக்கு இதுவும் நல்லா தான். கொஞ்ச நேரம் பகலில் காலையில் வரைக்கும் அங்கே விட்டுட்டு சாயந்தரம் கிட்ட விட்டா இல்லை எங்கேயோ ஓடாமல் வாங்க. இந்த மாதிரி இருந்தால் பச்சையை ராவுறாங்க. இதை தும்பமா அதை தும்மாண்டு நல்ல ஒரு நண்டு கால் பிளேஸ் இருக்கிற இடத்துக்கு தான் கொண்டு போகணும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. நேற்று ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார். நானும் கமெண்டில் பதில் சொல்ல முடியவில்லை. ஆடு தண்ணி குடிக்க மாட்டேங்குது என்ன செய்ய அப்படின்னு கேட்டிருந்தாரு. மழைக்காலம் பனிக்காலம் தான் சில நேரத்தில் ஆடு குடிக்காது. நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 30 ஆடுக்கு மேலே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நான் சொல்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். 30 ஆடுக்கு மேலே இருக்குதுங்க. ஏன்னா அதெல்லாம் அந்த அளவுக்கு பண்ணோம்னா அது கை நாட்டம் தான் வரும். 30க்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு 50 காசு இருந்தால் கம்மங்கூழ் வாங்கி நல்லா கூழ் மாதிரி கூழாக காய்ச்சி ஊற்றுங்க. வெயில் காலத்துக்கு மட்டும் ஊற்றுங்க, மழை காலம் பனிக்காலத்துக்கு தவிர்த்துருங்க. தவிடு இருந்தால் போடுங்க. ஆனால் தவிடு நான் ட்ரை பண்ணது கிடையாது. அது செம்பிளி குட்டிக்கு ட்ரை பண்ணுறாங்க. நான் வெள்ளாடு இது வரைக்கும் ஒரு நாள் கூட ட்ரை பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் கம்ம கூழ் தான் அதிகமாக வெயில் காலத்துக்கு யூஸ் பண்ணுவேன். நல்லா தண்ணி நல்லா குடிக்காத ஆடு கூட குடிச்சு பழகுனா, நண்டு கூட நல்லா குடிச்சு பழகுனா. இப்போ தான் அந்த அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் நல்லா கம்மங்கூழ் தான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆடு நல்லா குடிக்குது. ஆனால் 30 40 ஆடுக்கு மேலே இருக்கவங்களே நமக்கு அதிகமாக அதை வச்சிக்க முடியாது. ஏன்னா அங்கங்கே கம்மாயில் தண்ணியிலே குடிக்க விட்டு, ஏன்னா நம்ம கை நட்டம் ஆகும், ரொம்ப செலவாகும். 30க்கு மேலே போயிடுச்சுனாலே காசு இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், காசு இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒரு நண்பர் வேறு நண்டு எத்தனை தடவை குட்டி போட்டுச்சுன்னு கேட்டிருந்தாரு. நண்டு வந்து தலையத்தில் வந்து 2 குட்டி போட்டுச்சு, ஒரு கிடா குட்டி ஒரு புருவம் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. ரெண்டுமே கரை குட்டியாக போச்சு. அது போக அடுத்த ஈத்தில் அந்த 2 புருவை போட்டுச்சு. எங்கே இருக்காளுங்க அவளுக்கு, அவங்களுக்கெல்லாம் கையில் பிடிக்க முடியாதே. வா ஓடியா வா, இதுக்குள்ளே இருப்பாளுங்க. ரெண்டுமே இந்த வட்டம் புருவை போட்டிருக்காளுங்க. மொத்தம் 4 குட்டி போட்டுச்சுங்க. தலையத்தில் 2 குட்டி போட்டால் இவளும் பலூனும் கரை குட்டியாக போச்சு. காரணம் அப்போ வந்து ஆடு காடு முட்டலை எதுவுமே செய்யலை. அப்பா இறந்துட்டார். இறந்து ஒரு வாரம் உருமா கட்டுன்னு சொல்லுவாங்க. உருமா கட்டுறனால ஒரு வாரம் சரியாக மேய்ச்சலுக்கு எங்கேயும் போடலை. அதனால் நான் ஆடெல்லாம் வீட்டிலே கடைஞ்சி சரியான இற கொடுக்க முடியல. அப்படியே கரைக்குட்டியாக போட்டுருச்சு. அப்பா இறந்து ஒரு வாரம் கழிச்சு தொடர்ந்து ஒரு 6 குட்டி, பலூன் குட்டி, இவ குட்டி, அது போக இன்னும் 2 குட்டி, நம்ம பழைய ஆடு குட்டி எல்லாமே டோட்டலாக எல்லாம் இறந்து போச்சு. அப்படியே சரி வழி எல்லாத்தையும் குப்பையிலே போட்டு புதைச்சிட்டோம். ரெண்டாவது அதெல்லாம் குட்டி நல்லா போடுறா, நல்லா மேயிறா. குட்டி ஈண்டுச்சுன்னா நல்லா மேய்ஞ்சிருவா, தண்ணி குடிக்கிறா. மற்ற டயத்தில் அந்த பால் கொடுத்து முடிஞ்ச டயத்தில் சென்னா எல்லாம் ஜனம் பிடிக்கிற டயத்தில் மேய மாட்றா, அது தண்ணி குடிக்க மாட்றா. ஒன்லி கம்பா தண்ணியோடய கிடக்கிறா. என்ன செய்ய தெரியல. நடுத்தர நண்டை ஏதாவது பண்ணி தண்ணி குடிச்சு தேத்தலாம்னு பார்க்குறேன், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. எல்லா ஆட்டுகளுக்கும் மணி கட்டுங்கன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். இங்கே கட்டலாம் நண்பா, நானும் கட்டுவோம் கட்டுவோன்னு பார்க்குறேன். கட்டுறதுக்கு சரியான அது வரட்டும், ஒரு குறிப்பிட்ட அளவு ஆடு வந்த பின்னாடி கட்டிக்கிடுவோம் அப்படின்னு நான் நினச்சி விட்டேன். சீக்கிரம் கட்டுறேன் நண்பா உங்களுக்காக. என்னங்கடா என்னவே பார்த்துக்கிருக்கீங்க, வாங்கடா வந்து மேய்ங்கடா. நீ அங்கேயும் நின்றுருந்தா இங்கேயாவது மேய்ங்கடா. கன்னிக்குட்டி எப்போ குட்டி போடும் குட்டி போடுன்னு நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிருக்காங்க. இந்த மந்தில் கன்ஃபார்ம்டு சொல்ல முடியாது, இன்னும் 1 வீக் கூட ஆகலாம். ஏன்னா நல்லா மடி இறக்கிட்டா நல்லா வகுரும் கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு. வகுறு இறங்க இறங்க குட்டி சீக்கிரம் ஏன்றுவா. அதே போல் டைனோசரும் இந்த மந்த்து கன்ஃபார்ம்டு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா வகுறு எல்லாம் இறங்கிட்டா. பாப்போம் எப்படி குட்டி போட்டாலும் நல்லபடியாக போட்டால் ரொம்ப நல்லதாங்க. அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும் பசங்களை. வேணா அங்கேயும் மக்காச்சோள ஹீட்டில் நின்றுருந்தாங்க. இங்கிட்டு வந்தால் கொஞ்சம் நேரம் நல்லா நிற்க, நல்லா குளுக்குளுன்னு இருக்கு. அவங்களே வந்து நின்ட்டாங்க. வேறு ஒவ்வொருத்தனா கிளம்புற மேயிறவையும் மேயலாம், நின்றுருக்கே நிற்கட்டும். ஏன்னா அவங்கள டார்ச்சர் பண்ண வேணாம், அவங்களாம் மேய்க்கிட்டும். புல் இருக்குது. சண்டை வரையாடி, சண்டை பழகிறியா, முட்டி பழகிறியா, முட்டி பழகிறியா? கண்ணு போரு, கண்ணு கோவமாக இருக்கு. முட்டி பழகிறா. நீ வாடி நீ வாடி, நீ தூக்கத்தில் இருக்கே, என்னமோ போதாக்காரன் எனக்கா. எப்போ பார்த்தாலும் கண்ணெல்லாம் மஞ்சக்கெல்லாம் தூக்கத்திலே இருக்காங்க. நல்லா காலங்காத்தான் 5 மணிக்கு எந்திரிச்சு நல்லா கட்டில் படுத்து இப்போ கட்டில் மேலே ஏறி ஒன்றுக்கு பேஞ்சிட்டு அப்படியே ஓடி போயிடுவா. நான் இல்லைடா ஓனரே, நான் இல்லை அப்படின்ற அவனுக்கு பேஞ்சிட்டு ஓடுறது போதான் அழுவதான். எப்படி அழுவேன் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பாருங்க. எப்படி வெள்ளை குட்டியெல்லாம் வெயிலுக்கு தாங்கிரும்ட்டு இப்படி தென்னாவட்டில் இப்படி படுத்து கிடக்காங்க பாரு. நல்லா என்ன நேத்தி கடனா கண்ணு மை மகளே மைக்கிள் இந்த சின்ன வெளிச்சமாக இவ்வளோ இப்படி வெயில இருந்தா வரேன், குச்சியை எடுத்து வர்றேன், குச்சியை எடுத்து வரேன். ஐயா அரே ஐயாத்தே ஏத்தே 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 எந்திரிங்க. அங்கே வெயில் அடிக்குது உங்களுக்கு கொடுக்க வந்து நிழல படுக்க போகணும்னு பார்த்தா இங்கே வெயில படுத்துக்க என்ன நேற்று கட்டினா ஏ வாடா நெத்தி போட்டு மகனே, நெத்தி போட்டு மகன் நல்லா கழிஞ்சிக்கிருக்க என்ன வெயில படுத்துக்கிருக்கா. ஒடியா கருவாச்சி வா, எங்கிட்ட ரெண்டு கத்திக்கு இருக்கா. எல்லாரும் காணாம போயிட்டாங்க, நான் மட்டும் இங்கே இருக்கேன். வா ஓடியா வா, இங்கிட்டு வா. ஆடா பாவியில் ஒரு ஊரே வரீங்களாடா. நானும் பார்க்கல அசால்ட்டை விட்டேன். 3 6 7 உருப்படி இருக்காங்க. எங்கிட்ட இருந்தா 8 பேர் இருக்காங்கல்ல. வரி வட்டச்செயலா வரி குதிரை இந்த குக்கியம்மா எல்லாமே அசால்ட்டு திருதல அசால்ட்டாக வருது. கச்சாமா கூப்பிட்றா அவரு, எங்கே போனீங்க கூடவே இருக்க வேணாண்டு. ஏண்டா அதே அசால்ட்டை திருங்க கருவாச்சே யாருன்னு கூப்பிட்டு போனாங்கிட்டு நானும் பார்க்கலங்க. நல்லா வேலை எல்லா ஆடும் வந்துருச்சு, நல்லா மெய் நானும் அடிச்சுக்கிருக்கேன். எங்கிட்டாவது முள்ளுக்குள்ளே நின்றுக்கிறாங்க இந்த நாட்டுக்குள்ள இலைய என்ன நின்று தின்றுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் போனப்ப கத்துறாங்க, எல்லாரும் காணாமல் போயிட்டாங்களே நான் மட்டும் இருக்கேன் யாராவது காப்பாற்றுங்கன்னு கத்துறாங்க கருவாச்சி. என்ன போங்க போ மே இந்த போயிட்டு வரும் மம்மி போயிட்டா எல்லாம் போயிட்டாங்க இவர் வாங்க போவோம் போவோம் ஓடியா ஓடியா ஏல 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 போலாம் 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 போலாம். இந்த தெரியுதா உங்களுக்கு மானம் தனிக்குது வரேன் தனிக்குது தனிக்குது. அது ஒரு குட்டி ஒன்று இருந்துச்சுக்க நின்று பார்க்குது. யாராவே வெற்றிக்கு வாசியாக இருப்பானோ எலினா இருப்பானோ நினைக்கிது. நான் ஒரு ஸ்டெப் அசந்தேன்னா ஓடிடும். அது பிள்ளைக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கு. அது பிள்ளை எங்கே இருக்குது தெரியுமா? வரணுன்னா காணா. அது பிள்ளை அங்கே நின்று மெய்து நினைக்கிறேன். இன்னும் அங்கே தான் நின்று பார்க்குது. இதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியலங்க என்னால். இந்த கேமராவோட குவாலிட்டி இப்படி தான் என்ன மனுஷங்க இந்த போயிடுச்சு. கிளம்புதா கிளம்புதா கிளம்புதா. ஒரு கொம்புல்லாத பெண்மான் இந்தா போகுது ஒரு குட்டி இந்த போகுதா, அதான் அதோட குட்டி. இந்த ரெண்டு மட்டும் தனியாக நிற்கிது, அங்கிட்டு தனியாக வந்துச்சு. மொத்தமான விட்டுட்டு போயிடுச்சா என்னான்னு தெரில. இது மட்டும் தனியாக நிற்கிதுங்க எங்கிட்டு போயிடுது. அந்த முள்ளுக்குள்ளே தான் போகுது. வாடு போட்டு நம்ம ஒரு பக்கம் நம்ம தனியாக ரெண்டு மேய்ப்போம். இவங்களை பார்த்து வச்சு கொஞ்சம் அச்சா சொல்ல நம்ம டைனோசர் மாதிரி தாங்க இருக்குது. அதே கழுத்து கிட்ட அந்த இருக்கும் அந்த தெரியுதாங்க உங்களுக்கு? இந்த போகுதா தெரியுதா போதா? தாய் முன்னாடி போகிறது, பின்னாடி எங்கே இருக்குது அந்த பிள்ளை? அந்த வருது ஒரு பிள்ளை, இதாங்க பிள்ளை. இந்த போகுதா? எல்லாம் முள்ளுக்குள்ளே தான் அந்த இடத்துல. அது நல்லா கொஞ்சம் மரவான இடம், அதிலே போகுது. போகட்டும் நல்லா வருது ஓடுது. ஒரு கச்சா பார்க்குறேன். நேற்று இப்போ தான் பார்த்தா யாரா அது நம்ம ஏரியாவில் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காங்கடா, நம்ம புள்ள புள்ள மேய போகிறாங்களே. கச்சா அவளை பார்த்தா அங்கே தான் போய் இழுத்துக்கிட்டே போகிறா அவர் எல்லாத்தையும். எல்லா மானும் ஓடி போச்சு போல. இது மட்டும் எங்கிட்ட தனியாக இருந்துச்சு என்னன்னு தெரியல. நேற்று இதை தான் பார்த்தேன், இன்றைக்கி இதான் இருக்குது. இருந்துச்சு மற்ற மாடெலாம் விட்டுட்டு போயிடுச்சு போல. வரிக்குதிரமா எங்கேயோ கத்திக்கிறியா? ஓடியா வாடா, தா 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 வாடா ஓடியா பா தா தா தா. பார்த்துக்குங்க நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் பார்த்துங்க, நீங்கள் தான் சாட்சி. நான் மானை எதுவும் துன்புறுத்தவில்லை. மானை படம் பிடி தான் பிடிச்சேன். அதுக்காக நான் வாண்டர் லிஸ்ட்டில் எடுத்து போட்டுறக்கூடாது. பார்த்துங்க பார்த்துங்க, நீங்கள் தான் சாட்சி, நீங்கள் தான் சாட்சி, உங்களை விட மாட்டேன் பார்த்துக்க. ஒரு பார்த்துக்கா தலைமை டிடிபி கணக்கா பிடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போட்டுங்க சார். இவங்க எல்லாம் மானை ஒரு மேய விடாமல் வீடியோ எடுத்து டிஸ்டர்ப் பண்ணதுக்காக தூக்கி போட்டுருவாங்க. பார்த்துக்க வாண்டர் லிஸ்ட்டில் சும்மாவே யூடியூபர்லாம் குறி வைக்கிறாங்க. நம்மளும் ஒரு வளர்ந்து வர யூடியூபர் தான். என்னோடய வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கேவலமாக இருக்கும், இருந்தாலும் அக்சஸ் பண்ணிக்கோங்க. கிபி 2040க்குள்ளே எப்படியும் நான் கேமரா வாங்கிடுவேன், கவலைப்படாதீங்க. எப்படியும் 2040 50க்குள்ளே வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் யூடியூப்லேயே அடி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி கிபி 40 வருஷம் ஆயிரும் பார்த்துக்குங்க. ஏய் என்ன சரசு, ஏ சரசு, உன்ன மாதிரியே ஒரு மான் இருக்குது. என்ன அது ஒன்றை கூட இன்னும் நீளமாகவும் பெருசாகவும் இருக்குது. ஒரு வேளை கிராஸ் அடிச்சிருக்குமோ எல்லாமே. நம்ம எட்டயபுரம் ஆடை பார்க்கும்போது மானை பார்க்குற மாதிரியே இருக்குது. எனக்கும் டவுட்டாக இருக்குது ரொம்ப நாள், கிராஸ் அடிச்சு எதுவும் பிறந்திருக்குமோ. அதே மாதிரி தாங்க இருக்குது. நீளம் வாழம் நட உடை அதே டைனோசர் நொடுக்கு பாண்டி எனக்கு நடக்கிற அதே மாதிரி நடக்குது. அந்த மான் அப்படி தான் நடக்குது. குடிச்சு குடிச்சு எங்கேயோ இடிக்குது. எனக்கும் நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு இதான் பெரிய கண்டுபிடிப்பாக இருக்கும். மானும் எட்டயபுரம் ஆடும் ஒன்று, அது தெரிஞ்சு. இங்கே ஒரு மான் அந்த தெரியுது வருங்க. அந்த நிற்கிதா, இந்த நிற்கிதா, உங்களுக்கு தெரியுதா? சரியாக தெரியல நிற்கிறேன். அந்த நிற்கிதா, ஒரு மஞ்சள் கலரில் அந்த நிற்கிதா. இதுக்கு மேலே எங்கே சும்மாக போகுது, சும்மாக அது நின்று பார்க்குது. அங்கே நம்மளை தான் பார்க்குது. தனித்தனியாக பிரிஞ்சு நிறைய நிற்கிது. நான் கூட ஊருக்கு போயிடுச்சு, எல்லாம் இங்கே தாங்க நிற்கிதாங்க. இப்போ தெரியுதாங்க, இந்த நிற்கிதா, அந்த நிற்கிது நின்று பார்க்குது. அது ஒன்று போட்டு தனியாக நிற்கிது. இன்னும் 2 3 குறுப்பு திருப்பாரு. இந்த உள்ள ஓடி போயிடுச்சு. அந்த போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு. அந்த மானும் நம்மளை பார்த்து பயந்து ஓடி போச்சு. ஆத்தி போட்டு அடிக்கிறான்டா, ஐஸ் குறைச்சோம்டா, எல்லோரும் ஓடுங்க, சங்கத்தை கலைஞரா ஓடுகிறான், ஓடி போச்சு. ஒரு 4-5 இருந்துச்சு, 4-5 பார்த்தேன். அதுக்கு மேலேயே இருந்துச்சு. ஒரு எப்படியோ ஒரு 10 மானுக்கிட்ட இருக்குங்க. இது ஒரு தனியாக குரூப். என்ன தெரியல, அந்த ரெண்டை மட்டும் தனியாக விட்டுருச்சு. இதோட நல்லா ரெண்டு தனியாக இருக்குது. தண்ணி தெளிச்சு விட்டாங்க. அப்படி சொல்ல பிரித்து விட்டாங்க. இனிமேல் நீ கூட்டத்துக்கு வரக்கூடாது, தண்ணி ஒன்றும் போடக்கூடாது, இந்த வில்லேஜில் ஒதுக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. பாவத்தா தனியாக இருக்குது. இதெல்லாம் மற்றதெல்லாம் எங்கிட்ட ஒரு கூட்டமாக தனியாக தெரியுதுங்க. அது என்ன தெரியல, நாய் கடிச்சு போனா நாயெல்லாம் சிக்காது. நாய்க்கெல்லாம் சரி ஓட்டம் 4-5 நாய் சேர்ந்தா தான் போட்டு தள்ளிடும். ஒரு நாய் 2 நாய்க்குன்னா ஓடி போயிடும். இது ஒரு ஓட்டம் மாடலாம். இது உசைன் போல்ட்டு கூட மோசமாக ஓடிக்கிருக்கு. எந்தெந்த முள்ளுன்னு பாருங்க, நல்லா நம்ம குட்டிமா காலில் குத்தி அப்படியே நடக்க மாட்டாப்பில் இருக்கா. பாதி முள் உடச்சி வச்சு பாப்பா இருக்கிற மழை அடிப்போம். இன்றைக்கி என்னமோ மழை வர மாதிரியே ஒரு மாதிரியா இருக்குங்க. ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் நல்லா மேகம் இறங்கிட்டே இருக்குது. கருமேகம் அதிகமாக வருது. ஒரு வேளை மழை வருமோ? நானும் ஒரு வாரமாக மேப் எதுவும் பார்க்கல. இடிய மீன் எதுவும் மழை சொன்னாப்லன்னு தெரியல. ஆனால் மழை வர மாதிரி தான் தெரியுது. அந்த குணமாத்தே இருக்குது. மழை வந்தாலும் வரலாம். என்ன நைட்டு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, என்னதான் காட்டு மேட்சை மேய்ச்சினாலும் கம்மா மேய்ச்சல் நம்ம பசங்களுக்கு செட் ஆகிருச்சு. ஆனால் வெள்ளாட்டுக்காரங்க அதிகமாக காட்டு மேய்ச்சல் மேய்வாங்க. நான் கம்மா மேய்ச்சே பழகிட்டேன்னா பசங்க கரெக்டாக வந்தாங்க. அப்படி நேராக வந்து இங்கே தான் புல் இருக்குன்னு நினச்சி அங்கேயே மேய்ஞ்சாங்க. திருப்பி அப்படியே ஸ்கைஃபால் கூட்டு போயிட்டா. கரெக்டாக அதில் இருந்து வகுத்துன எல்லோரும் நல்லா மேய்ச்சிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து கம்மாயிலே மேய்ச்சி பழகினால நம்ம பசங்களுக்கு கம்மாயே செட் ஆகிடுச்சு. காட்டு மேய்ச்சல் அதிகமாக அந்த ஆடு கீடு என் காட்டில் மேய்க்காத உன் காட்டில் மேய்க்காதுவாங்க. அதனால் அங்கே போக மாட்டேன். நம்ம ஸ்கைஃபாலையும் தெனாவட்டு வாங்கிட்டு வந்த மொதல் நாள்லேருந்து கம்மாயிலே கொண்டு வந்து பழகிட்டேன். அதனால் செட் ஆகிடுச்சு. இந்த மண் அவங்களுக்கு ஏற்றுக்கிருச்சு. யார் யார் பற்றி அடி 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 பாரு, முட்டை பாரு, நண்டு மாவுகளும் வெள்ளச்சி மாவுகளும். என்ன சண்டை போடுறீங்களா, விளாட்றீங்களா? ஆ இங்கே வாடி, இந்தா இங்கே ஒரு நண்டு மாலை. மூத்தவ மூத்தவ செல்ல பிள்ளை, இந்த செல்ல பிள்ளை இங்கே வாடி, சின்ன வளர்ச்சி மாலை. என்ன பண்ணுற? ஆ உருந்து கொடுக்குறியா? ஆ சேட்டை நல்லா ரொம்ப சேட்டை பண்ணுறா. ஓடியா ஓடியா வாங்க வாங்க. ஆத்தா ஆத்தா பூச்சாடி பூச்சாடி வர பூச்சாடி வர பூச்சாடி ஏத்தா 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 வருவா வருவாங்க. ஏத்தா ஏத்தா பூச்சாடி பூச்சாடி வரடா ஏத்தா வருவா பூச்சாடி ரொம்ப ஓடியாடுறாங்க. ஏத்தா ஏத்தா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஏன்னா தூரத்தில் ரேடியோ படுது, நான் பேசுறது சரியாக கேட்காது. அதனால என்ன மன்னிச்சுக்கங்க. பிடிச்சிருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. எப்பயும் போலவே இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை உங்களை சந்திப்போமா நண்பர்களே. See you soon. We will back next video tomorrow. Okay, நம்மளும் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டுப்பா. Bye bye.